நாம் ஏன் நடத்துகிறோம் என்று மருத்துவர் ஐயா கடந்த உழவர் பேரியக்க மாநாட்டிலே ஒரு விரிவாக கூறினார். அதாகப்பட்டது 40 ஆண்டு காலமாக நாம் ஒரு மாபெரும் போராட்டங்களை நடத்தி தமிழகம் இல்ல உலகம் முழுவதுமே ஸ்தம்பிக்கின்ற அளவில் ஒரு போராட்டத்தை நடத்தி அதிலே இப்பொழுது இருக்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியின் திரு ஸ்டாலின் அவர்களின் தந்தை மு. கருணாநிதி அவர்கள் அன்றைக்கு நம்மளை வஞ்சித்து 108 சாதிகளை இணைத்து 21% இடஒதுக்கீட்டை தந்தார். அப்பொழுது ஐயா மருத்துவர் ஐயா அவர்கள், நாங்கள் நல்ல கனி கிடைக்கும் என்று வந்தோம், ஆனால் நீங்கள் எங்களுக்கு அழுகிய கனியை கொடுத்தீர்கள் என்று கூறி இருந்தாலும் இன்முகத்தை பெற்றுக்கொண்டு வந்துவிட்டார். அதன் பிறகு மருத்துவர் ஐயா அவர்கள் பலருக்கு முஸ்லிம் அவர்களுக்கு உள்ஒதுக்கீடு, அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு என்று அனைவருக்கும் போராடி அனைவருக்கும் பெற்று தந்தார். கடைசியிலே கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அப்போது ஆளுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சியிடம் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து அந்த 10.5% பெற்றார் உள்ஒதுக்கீடிலே. அன்றைக்கு அரசாணை பிறப்பித்து அதை கொடுத்து விட்டார்கள். அதன் பிறகு அது நடைமுறைக்கும் வந்தது. ஆனால் பிறகு ஆட்சிக்கு வந்த இந்த திராவிட மாடல் ஆட்சி முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள், சாரி ஸ்டாலின் அவர்கள் நம்மை வஞ்சிக்கின்ற அளவிலே ஒரு வழக்கை உச்ச நீதிமன்றத்திலே போட்டு அந்த வழக்கை நம்முடைய வழக்கறிஞர்கள் போராடி அந்த இடத்திலே உச்ச நீதிமன்றம் வழிகாட்டுதல், குறிப்பாக ஒரு தமிழக அரசு நீங்கள் உள்ஒதுக்கீடை கண்டிப்பாக வழங்கலாம், அதை நீங்கள் அவர்களுடைய சராசரி விகிதத்தையும் மற்ற கணக்கீடுகளையும் சரிபார்த்து அவர்களுக்கு நீங்களே வழங்கலாம் என்று அந்த உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பிலே சாராம்சத்தை கொடுத்திருந்தது. அதன் பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான் பரிசீலிக்கிறேன் என்று கூறினார். அதற்கு இன்றையோடு 1000 தினங்கள் கடந்துவிட்டது. ஒவ்வொரு தேர்தலிலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே வன்னியர்கள் பெரும்பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியிலே நான் கண்டிப்பாக அதை உங்களுக்கு செயல்படுத்துவேன் என்று வாக்குறுதி கொடுத்தவர் தான் இந்த ஸ்டாலின். ஆனால் இன்றைக்கும் நிறைவேற்றவில்லை. அதோடு மட்டுமின்றி நம்முடைய 21 பேர் உயிர் நீத்தார்கள். ஏதோ கடமைக்கு நான் மணிமண்டபம் கட்டி கொடுக்கிறேன் என்று கூறிவிட்டாரே தவிர அந்த 21 உயிர்கள் குடும்பங்களும் எதற்காக தியாகம் செய்தார்கள்? அதை கருத்திலே கொண்டு இந்த தமிழக அரசு அதற்காவது தலை சாய்த்து இந்த 10.5 வழங்கியிருக்கலாம். ஆனால் மத்திய அரசு மீது குற்றம் சாட்டுகிறார். நாம் மத்திய அரசை கேட்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும், பிறகு சரிபார்க்க வேண்டும், அப்பொழுதுதான் உங்களுக்கு இந்த 10.5 வழங்க முடியும் என்று அவர் கூறிக்கொண்டிருக்கின்றார். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு மத்திய அரசின் அனுமதி தேவையில்லை.
இப்போது பார்த்தீங்கன்னா ஆந்திரா, ஒரிசா, பீகார், கர்நாடகா போன்ற மாநிலங்களிலே அனைத்து சாதி வாரி கணக்கெடுக்கப்பட்டு அவர்களுக்கேற்ற அந்த இடஒதுக்கீடை வழங்கி இருக்கின்றார்கள். அதுபோல தமிழகத்திலே இவரே எடுக்கலாம். இவர் எடுத்து அனைவருக்கும் மருத்துவர் ஐயா கூறுகின்ற ஒரே கருத்து, எங்கள் வன்னியருக்கு மட்டுமல்ல அனைத்து சமுதாயத்தை சார்ந்த சாதியினரையும் கணக்கெடுத்து அவரவர்களுக்கு உண்டான அந்த பங்கினை நீ வழங்க வேண்டும் என்றுதான் கூறுகின்றார். எங்களுக்காக நாங்கள் போராடவில்லை. இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து சமுதாயத்துக்காகவும் தான் எங்கள் மருத்துவர் ஐயா போராடுகின்றார். அவர் இருக்கின்ற காலத்திலே அனைவருக்குமே இந்த இடஒதுக்கீடை பெற்றுத் தர வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருக்கின்றார். ஆனாலும் மருத்துவர் ஐயா அவர்கள் என் இனமான என் வன்னிய இனம் நான் இருக்கின்ற காலத்திலேயே அந்த 10.5 நான் கண்கூடாக பார்க்க வேண்டும், என் பிள்ளைகள் எல்லாம் அரசு பணிகளிலே சேர வேண்டும், கலெக்டர் ஆக வேண்டும், கமிஷனர் ஆக வேண்டும், வட்டாட்சியர் ஆக வேண்டும் என்று எண்ணத்தோடு அவர் தீவிரமாக இந்த போராட்டங்களை முன்னெடுத்து நடக்கின்றார். ஏழை பாழையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பாட்டாளி சொந்தங்களுக்கு இனி ஒருவர் குரல் கொடுக்க வேண்டும் என்றால் அது மருத்துவரையா தவிர வேறு யாருமே இருக்க முடியாது என்பதால் தான் இன்றைக்கு வரையும் இந்த நிமிஷம் வரையும் அவர் உறங்காமல் நமக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். இதே நேரத்திலே நம்ம நினைவு கூற வேண்டும் என்றால் நம்முடைய அண்ணன் மாவீரன் குரு அவர்கள் இருந்திருந்தால் இன்றைக்கு தமிழகமே ஸ்தபித்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மாவீரனை நாம் இழந்திருக்கிறோம் என்றால் இந்த வன சமுதாயம் அவர்களுக்காகவும் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களுக்காகவும் மருத்துவர் சின்னையா அவர்களுக்காகவும் நாம் இனிமேல் நடைபெறுகின்ற போராட்டங்களில் ஒருங்கிணைந்து இந்த 10.5 பெறும் வரை ஓயாமல் நாம் மருத்துவர் ஐயா பின்னாடி நிற்போம் என்று இந்த நேரத்திலே உறுதிமொழி ஏற்போம். அதோடு மட்டுமின்றி வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு வியூகத்தை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய இலக்கு 2026 கேட்டு பெறுவதை காட்டிலும் நாம் கொடுக்கின்ற இடத்துக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கின்றார் மருத்துவர் ஐயாக்கள். ஆதலால் தயவு செய்து நாம் அனைவரும் ஒன்றிருந்து மருத்துவர் ஐயா வழியிலும் மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss அவர் வழியிலும் 2020 தேர்தலிலே கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று நாம் ஆட்சியிலே பங்கு, நாம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி நமக்கு தேவையான அந்த 10.5 நாமே எடுத்துக்கொள்வோம் என்ற.